ஓம் ஸ்ரீ சேர்மா போற்றி போற்றி. என் அன்பின் சேர்மன் அருணாச்சல சுவாமி உறவுகளே. இந்த காலகட்டத்தில் உனக்கு தேவையான சக்தி கிடைக்கும். நீ எல்லாவற்றையும் சரி செய்யப் போகிறாய். உனக்கு பிரச்சனையாக இருந்தவைகள் எல்லாம் ஒவ்வொன்றாக சரியாகும். என் நாமத்தை தொடர்ந்து உச்சரித்துக் கொண்டு இரு. நீ வேண்டிய படி உனக்கான சில பிரச்சனைகளை நான் சரி செய்து வைத்துள்ளேன். நீ நேர்மறை எண்ணங்களோடு செயல்படு. நான் அனைத்தையும் சரி செய்து உன் மதிப்பை உயர்த்தப் போகிறேன். இழந்த உன் மதிப்பை நீ மீண்டும் பெறுவாய். என் துணை உனக்கு எப்போதும் உண்டு என் குழந்தையே. இது மீண்டும் அற்புதமான காலம். நீ மனதில் ஏதேதோ கோரிக்கைகளை வைத்துக்கொண்டு என்னை நீ ஆராதிக்கின்றாய். அந்த கோரிக்கைகளின் நன்மை தீமைகள் என்ன என்பது உனக்கு தெரியாது அல்லவா? நிறைவேற வேண்டும் என்ற ஆவல் மட்டுமே உன்னிடம் இருக்கிறது. உனக்கு நன்மை தரும் கோரிக்கைகளை நான் நிறைவேற்றுகிறேன். மீண்டும் உன்னில் மற்றொரு கோரிக்கை துளிர் விடுகிறது. அந்த கோரிக்கை நிறைவேறாத போது என்மேல் உனக்கு நம்பிக்கை குறைக்கிறது. ஒரு சிறுவன் விளக்கை நோக்கி நகர்ந்து செல்கிறான். அதைத் தொட நினைக்கின்றான். அவனுடைய தாய் அந்த விஷயத்தை கவனித்து விளக்கை துரமாக வைக்கின்றாள். சிறுவன் அடம்பிடித்து கோபமாக அழுகின்றான். அந்த அழுகை அவன் தாய்க்கு இனிமையாகவே இருக்கிறது. உன் நிறைவேறாத கோரிக்கைகளின் விஷயத்தில் கூட நான் உனக்கு தாய் போன்றவனே. அந்த தாய் குழந்தையை அரவணைத்து ஸ்தனத்தை தருகிறாள். அவ்விதமாக நான் உன்னை நேசிக்கின்றேன். இப்படி ஸ்தலங்களில் இருந்து பால் குழந்தையின் தொண்டையில் மிகவும் அண்டியே இருக்கும்படி சத்தமாக நீ என்னை அழைக்கின்றாய். நான் தெரியாமல் மிக ரகசியமாக உன்னிடம் வருகின்றேன். ஒரு கணத்தில் உன் மனம் சபனமடைந்தால் நான் என்ன செய்ய முடியும்? குழந்தை மடி மீது இருந்தால் அல்லவா தாய் பாலூட்ட முடியும். அதற்கு பொறுமை மிக முக்கியம். ஒவ்வொரு வினாடியும் நான் சேர்மனை ஆராதிக்கின்றேன். சேர்மனின் பூஜைகளை தினந்தோறும் செய்கின்றேன். இருந்தபோதிலும் துக்கமும் கஷ்டங்களும் வராமல் இருப்பது இல்லை. என் கர்மாவை நானே அனுபவிக்கும் போது. இனிமேல் சேர்மனை ஆராதிப்பதால் என்ன பலன் இருக்கிறது என்று நீ புலம்புகிறாய் அல்லவா? இது போன்ற பார்வை அடிக்கடி உனக்கு தோன்றுகிறது. அப்படி பார்ப்பதை நான் சரி என்று சொல்ல முடியாது. என்னுடைய அனுக்கிரகத்தால் இந்த பிறவியில் என்னை நீ ஆராதிக்கின்றாய். என்னை சுமக்கின்றாய். அப்படி நீ என்னை மறிக்கும் அவகாசம் உனக்கு கிடைத்ததே ஒரு யோகம். நீ இப்பிறவிக்கு சாட்சி. நான் உன் பூர்வ ஜென்மங்கள் அனைத்திற்கும் சாட்சி. உன் கடந்த பிறவிகளின் தீவினைகளால் நிறைந்து உன் கர்மராசிகள் எல்லாம் ஒன்று சேர்ந்து இருப்பதால் அவற்றை நான் குறையும் படி செய்ய வேண்டும் அல்லவா? இந்த ஜென்மத்தில் உன் சுக துக்கங்களாக வந்து கொண்டு இருக்கும் அவற்றிற்கு நான் சாட்சி. இந்த கிரகத்தில் உனக்கு சுகம் கிடைப்பதில் சிறிது காலதாமதம் ஏற்படுகிறது. உன் செயல்கள் வெளிமுகமாக இருக்கிறது. என் செயல்கள் மறைமுகமாக இருக்கிறது. அதனால் நீ எதற்கும் கலங்காதே. உன்னை கரை சேர்ப்பது உன் சேர்மன் அப்பா என்னுடைய பொறுப்பு. நீ நம்பிக்கையோடு இருந்தால் நல்லதே நடக்கும். ஓம் ஸ்ரீ சேர்மா போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ சேர்மா போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ அருணாச்சல சுவாமி போற்றி போற்றி.